நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல உள்ளபடியே எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்மளுடைய திரை விமர்சனத்துல சல்லியர்கள் திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை பார்க்க போறோம். ஒரு சினிமா ரிலீஸ் ஆகி 21 நாட்களுக்கு பிறகு ஓடிடியில் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சின்னதான விதி இருக்கு. ஆனால் இந்த திரைப்படம் விதி மீறி இருக்கு அப்படின்னே சொல்லணும். ஏன்னா இந்த விதி மீற வைப்பதற்கு சில காரணங்கள் இருக்கு. அந்த காரணங்களால தான் இந்த படம் நேரடியாகவே ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருக்கு. திரையரங்கத்தில் பார்க்க முடியாத ஒரு திரைப்படத்தை உங்கள் வீட்டு திரையரங்கமான ஓடிடி திரையில் பார்த்து ரசிக்கலாம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு வரலாற்றை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான செய்தியுடன் இன்னைக்கு விமர்சனத்தை தொடங்குறேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். சிங்கள இராணுவத்திற்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையே நடந்த இந்த போர்க்களத்தில் நிறைய போராளிகள் பாதிக்கப்படுறாங்க. பாதிக்கப்பட்ட போராளிகளுக்கு மருத்துவம் செய்வதற்காகவே ஒரு மிகப்பெரிய மருத்துவ குழுவை நடைமுறைப்படுத்தி இருந்தது, அவங்களை வந்து இயக்கி இருந்தது. இந்த மருத்துவமனை எப்படி செயல்பட்டது அப்படிங்கிறது வந்து பல பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. இருந்தாலும் அதை பொதுவெளியில் மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணுன்றதுக்காகவே இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். பதுங்கு குழிகளுக்குள்ளர பாதிக்கப்பட்ட போராளிகளுக்கு மருத்துவம் செய்யக்கூடிய ஒரு மருத்துவமனை செயல்படுது. இந்த மருத்துவமனையினுடைய மருத்துவராக டாக்டர் நந்தினி இருக்காங்க. ஸோ நந்தினி இரவு பகல் பாராமல் முழுக்க முழுக்க போராளிகளுக்கு மருத்துவம் செய்வதை தன்னுடைய வேலையாக இருக்காங்க. அவங்களுடைய மிக முக்கியமான பணியே அதுவாக தான் இருக்கு. இதில் வந்து பங்கருக்குள்ளார பதுங்கி இருக்கக்கூடிய அந்த போராளிகளுக்கு மருத்துவம் செய்து அவங்கள வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறதுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கப்ப இவங்களுக்கு துணையாக தலைமை மருத்துவமனையிலிருந்து செம்பியன் அப்படிங்கிற ஒரு மருத்துவரை அனுப்புகிறாங்க. செம்பியன் வந்து டாக்டர் நந்தினிக்கு துணையாக இருக்கணும் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவான ஒரு மருத்துவராக வரணும் அப்படின்ட்டு அந்த பங்கருக்கு அனுப்புகிறாங்க. அந்த மருத்துவமனையில் அவரும் செயல்படுறார். இந்த இடத்துல நந்தினியினுடைய அப்பா மதியழகன் வந்து நந்தினியுடைய அப்பாவாக இருக்க, அங்கே இருக்கக்கூடிய போராளிகளுடைய அந்த ஈழத்தமிழ் போராட்டத்தில் அவருடைய பங்களிப்பாக போயிட்டு இருக்க பக்கம் ஒரு பக்கம். ஸோ இவர்களுக்குள் நடக்கக்கூடிய சம்பாஷணைகள், அந்த போர் எப்படி நடைபெற்றது, அந்த போருக்குள்ளார அந்த கடைசி காலகட்டத்தில் அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருந்ததை ரொம்ப அழகாக ஆவணப்படுத்தியிருக்காங்க. ஒரு வரலாற்று பதிவை எப்படி இந்த உலக மக்கள் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே எடுக்கப்பட்ட படமாக, கதையை கடந்து ஒரு ஆவணப்படுத்தப்பட்ட ஒரு திரைப்படமாக வந்திருக்கிறது இந்த சல்லியர்கள் என்ற திரைப்படம். இந்த படத்துல டாக்டர் நந்தினி அப்படிங்கிற அந்த கதாபாத்திரத்துல சத்யாதேவி நடிச்சிருக்காங்க. அப்படியே நந்தினியாவே வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லணும். புலிகள் நடத்திய அந்த மருத்துவமனையில மருத்துவராக இருக்கக்கூடிய நந்தினி அப்படியே ஒரு காட்சிப்படுத்தப்பட்ட கதாபாத்திரத்துக்குள் அவங்க இருந்தாலும் அந்த வரலாற்று பதிவுகளுக்குள் இருந்த மருத்துவர்கள் எப்படி செயல்பட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத இன்றைய மக்கள், இன்றைய தலைமுறை, இப்ப இருக்கக்கூடிய வரலாற்று பதிவுகளை பார்க்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு ஆவணப்படுத்தப்பட்ட செய்தியாகவே ஆக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லணும். சத்யாதேவி ரொம்ப அழகாக நடிச்சிருக்காங்க. அவங்களுடைய Way of delivery of dialogues ஆகட்டும், அதே போல் அந்த மருத்துவமனையில் அக்கறையாக பேசக்கூடிய விஷயமாகட்டும், அவங்க மூலமாக நல்ல விஷயத்தையும் கடத்த ஆரம்பிக்கிறாங்க. ஒரு மருத்துவமனையின் மருத்துவர் தன்னுடைய இனத்திற்காக போராடக்கூடிய போராளிகளுக்காக இயக்கம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நடைமுறைப்படுத்தியிருக்கக்கூடிய மருத்துவமனையில் மருத்துவர் அப்படிங்கிறத கடந்து சிங்கள இராணுவத்தில் அடிப்பட்டவர்களுக்கும் மருத்துவம் செய்யக்கூடிய மருத்துவராக ஒரு சில காட்சிகள் அவங்க செய்யும் பொழுது மனிதநேயம் மரித்து போகவில்லை அப்படிங்கிறதும், இங்கே வந்து இனம் என்பதல்ல மனிதம் என்பதுதான் மிக முக்கியம் அப்படிங்கிறதையும் வந்து காட்சிப்படுத்தியிருப்பதும் என்ன ஒரு உன்னதமான ஒரு செயலை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. நந்தினி கதாபாத்திரத்தை கடந்து மகேந்திரன் செம்பியன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் வர ஒரு டாக்டராக மகேந்திரனுடைய நடிப்பு இந்த படத்தில் அந்த கதைக்கு ஒட்டி அமைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த மகேந்திரனை பார்ப்பதை விட இந்த படத்தில் பார்க்கக்கூடிய மகேந்திரன் வேறு தளத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆறுதல். சினிமாவாக பார்க்காம இந்த காட்சியாக செம்பியனாகவே பார்க்க தோன்றது. அதே மாதிரி மதியழகனாக நந்தினியினுடைய அப்பாவாக கருணாஸ் நடிச்சிருக்கார். கருணாஸ் வந்து ஒரு குணச்சித்திர நடிகராக இப்போ தற்சமயம் அவர் வந்து தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்கார். அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா ஒரு காமெடி கதாபாத்திரமாக லொடுக்கு பாண்டியாக தமிழ் சினிமாவில் தமிழ் திரை ரசிகர்களுக்கு அறியப்பட்ட கருணாஸ் படிப்படி படிப்படியாக மாறி ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு மிக முக்கியமாக தவிர்க்க முடியாத குணச்சித்திர கதாபாத்திரமாக மாறி இருப்பது மிகப்பெரிய விஷயம். அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்கார். இனி தமிழ் சினிமாவில் ஆகச்சிறந்த குணச்சித்திர கதாபாத்திரங்களில் கருணாஸை பார்க்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பும் கூட. அவர் நடிச்சாருன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா இந்த படத்துல மதியழகனாகவே நடிச்சிருக்கார். பல காட்சிகள் அவருடைய வசனம் வழியாக நம்ம அப்படியே கண்கலங்கும் வைக்கிறார், பல இடங்களில் நம்மை யோசிக்கவும் வைக்கிறார் அப்படின்னே சொல்லணும். அப்புறம் சிங்கள இராணுவ அதிகாரிகளாக 3 கதாபாத்திரங்கள், ஒரு பக்கம் திருமுருகன், அப்புறம் வந்து சந்தோஷ், மோகன், இந்த 3 பேருமே சிங்கள இராணுவ அதிகாரிகளாக வராங்க. அவங்களுடைய காட்சி, அவங்களுடைய மிடுக்கான அப்படியே சிங்கள இராணுவத்தை பார்த்த மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கு. ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ்க்கு மத்தியில் அந்த 3 பேர் விடும்போது அந்த 3 பேருமே அதிகாரிகளாக காட்டும்போது நம்மளுக்கு அப்படியே ஒரு பிரமிப்பு இருக்கு. நம்ம ஒரு வரலாற்று பதிவை பார்க்கிற பொழுது எப்படி நமக்கு தோணுமோ அந்த தோணுதலை இந்த கதாபாத்திரங்கள் வழியாக கடத்தியிருக்காங்க ரொம்ப அழகாகவே. அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம், காட்சியினுடைய தொடக்கத்தில் காதலர்களாக காட்டுறாங்க. இந்த பக்கத்தில் நாகராஜ், அந்த பக்கத்தில் பிரியா. ஸோ பிரியாவும் நாகராஜும் காதலர்களாக காட்டுறாங்க. ஒரு போர்க்களத்தில் ஒரு போராளிகளாக அவங்க மாறுவதற்கு முன்னாடி வரைக்கும் காதலர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இயக்கத்தில் சேர்ந்துட்டு அவங்க 2 பேருமே போராளிகளாக மாறும் பொழுது அம்சமான கேரக்டர்ஸ் இந்த 2 பேருமே. ஒரு காதலர்களாக இருக்கிறவங்க அப்படியே போராளிகளாக மாறுகிற பொழுது இதுதான் இந்த போராட்ட களத்தில் இப்படியும் இருந்திருக்கிறது வாழ்க்கை அப்படிங்கிறத காட்சிகள் வழியாக இந்த படத்திற்கு ஒரு மிக முக்கியமான பாத்திர படைப்பாக தேர்வாக அந்த 2 பேர் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அதை கடந்து இன்னும் 2 பேர் சொல்லலாம், ஜானகி, ஆனந்த். இவங்களாம் அந்த படத்தில் மிக முக்கிய கதாபாத்திரங்களாக நம்மளை கவனிக்க வைக்கிறாங்க. சினிமாவில் நடிக்கிறேன் அப்படிங்கிறத கடந்து இந்த படத்தில் இவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் அல்லது ஒரு காட்சிப்படுத்தப்பட்ட அல்லது வரலாற்று பதிவுக்குள் அந்த பாத்திரங்களாகவே அவர்கள் அமைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லணும். இந்த படத்திற்கு ஒளிப்பதிவு சிபி சதாசிவம். அதாவது இந்த இலங்கை போர் நடந்த விஷயத்தை வரலாற்று பதிவாக ஒரு திரைப்படமாக ஆக்குகிற பொழுது அந்த படத்திற்கு மிக முக்கியமான விஷயம் அந்த காட்சியை அல்லது பேப்பரில் எழுதப்பட்ட அந்த எழுத்தை காட்சியாக மாற்றணும் அப்படிங்கிறப்ப மிகப்பெரிய மெனக்கெடல், மிகப்பெரிய சவால்கள் எல்லாமே இருக்குது. அதை வந்து ஒளிப்பதிவாளர் தான் அதை வந்து அந்த சவாலை எதிர்கொள்ள வேண்டும். இயக்குனர் என்னதான் சொன்னாலும் அதை ஒளிப்பதிவின் வழியாக கொடுக்கல, காட்சியாக கொடுக்க முடியலன்னா நிச்சயமாக அந்த காட்சி எடுபடவே இடாது. இந்த பதுங்கு குழிகளுக்குள் மருத்துவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொன்னோடனே அந்த பதுங்கு குழிகள், அப்புறம் அந்த ஷெல் அடிக்கும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த பிரமிப்பு, சிங்கள இராணுவத்திற்கும் புலிகளுக்கும் இடையே நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த போரை காட்சிப்படுத்துகிற பொழுது கேமராவில் அப்படியே துல்லியமாக அந்த காட்சியை கொடுப்பதற்கு மிகப்பெரிய பிரயத்தனம் செய்திருக்கிறார் சிபி சதாசிவம். ரொம்ப அழகாக பண்ணியிருக்கார். படத்திற்கு வந்து கேமரா ஒர்க்கு இது வந்து அப்படியே அந்த இடத்துல நம்ம வாழ்ந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துருக்காரு அப்படின்னு நான் சொல்லுவேன். அதை கடந்து இந்த படத்திற்கு வந்து சிஎம் இளங்கோவன் வந்து படத்தொகுப்பாளராக வேலை செஞ்சிருக்கார். சிஎம் இளங்கோவன் இந்த படத்தில் இயக்குனருடனும் அதே மாதிரி ஒளிப்பதிவாளருடனும் இணைந்து கைகோர்த்து இருக்கிறார் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இயக்குனர் எதை நினைத்தாரோ அதை காட்சிப்படுத்தியிருக்கக்கூடிய சிபி சதாசிவத்தினுடைய அந்த கேமரா வேலையை தன்னுடைய எடிட்டிங் வழியாக மிக அழகாக கச்சிதப்படுத்தியிருக்கிறார் சிஎம் இளங்கோவன். வாழ்த்துக்கள் இளங்கோவன், ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க. இதை கடந்து இந்த பக்கத்தில் இந்த மாதிரியான காட்சி சித்தரிப்புகளுக்குள்ளார ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கணும். ஏன்னா ஆர்ட் டைரக்ஷன் ஒர்க்கு ரொம்ப அவசியமான விஷயம். ஏன்னா இந்த காட்சிகளை எல்லாம் நம்ம வந்து என்னதான் கேமரா வேலை செஞ்சாலும் அந்த காட்சிக்கு நியாயமான பின்னணி, அந்த பங்கர் அப்படின்றப்ப அந்த பதுங்கு குழிகளை அப்படியே கண் முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டணும். யார் பண்ணுவா? அதுக்கு ஆர்ட் டைரக்ஷன் ஒர்க் தான். அந்த மருத்துவமனையில் இருந்த அந்த பெட்டு, ஸ்ட்ரெச்சர், அப்புறம் வந்து அங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ப்ராப்பர்ட்டிஸில் இருந்து, அதே போல் அந்த பிளேஸ் ஆஃப் எது இருக்கு இல்லையா, அந்த நடந்த போர் நடந்த பகுதி அப்படிங்கும்போது அதை காட்சிப்படுத்துவதற்கான ஆர்ட் டைரக்ஷன் ஒர்க் வந்து முஜிபுர் ரஹ்மான் எங்கே பிடிச்சாங்கன்னே தெரில. ஒரு சினிமாவிற்கு இன்னைக்கு சோ கால்டு சினிமான்னு சொல்கிறோம்ல, இந்த சோ கால்டு சினிமாவை தூக்கி போட்டுட்டு இதை பார்த்தோம்னா நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. இந்த படத்திற்காக ஆர்ட் டைரக்ஷனில் தனித்துவமாக தெரிகிறார் முஜிபுர் ரஹ்மான். இவருடைய இந்த ஆர்ட் டைரக்ஷன் இந்த ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய தேவையாக ஒப்பனையில் தன்னையும் அதிகப்படுத்தியிருக்கிறார், தன்னை அடையாளப்படுத்தியிருக்கிறார் அப்துல். அப்துல்லுடைய இந்த ஒப்பனை எல்லா கதாபாத்திரங்களும் செம்பியன் எப்படி இருக்கணும், நந்தினி எப்படி இருக்கணும், அதே மாதிரி மதியழகன் எப்படி இருக்கணும், சிங்கள இராணுவ அதிகாரிகளாக வரக்கூடியவங்க எப்படி இருக்கணும், காதலர்களாக இருந்து போராளிகளாக மாறுகிற பொழுது அவர்களுக்கான என்ன ஒப்பனைகள், இதெல்லாம் ரொம்ப அழகாக பண்ணும்போது கூடவே ஒரு முக்கியமான விஷயம் வருது. இந்த படத்திற்கு ஆர்ட் டைரக்ஷனில் முஜிபுர் ரஹ்மான், அதே மாதிரி ஒப்பனையில் அப்துல், இவங்களோட சேர்ந்து ஒரு முக்கியமான ஒருத்தர் வேலை செய்கிறாங்க. யாருன்னா பூங்குயில் கிட்டு. பூங்குயில் கிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க, ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒப்பனைக்கும் சரி விகிதமாக ஆடை வடிவமைப்பு, that is costume டிசைனிங்கில் சான்ஸே இல்லைங்க. அந்த உடை, அந்த போர்க்களத்தில் இருக்கக்கூடிய அந்த உடையும், மருத்துவர் ஒரு பங்கரில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது, ஒரு மருத்துவராக இருக்கும் பொழுது அந்த இடத்துல என்ன மாதிரியான காஸ்டியூம்ஸில் இருப்பாங்க, சிங்கள இராணுவ உடை எப்படி, அவங்களுடைய என்ன மாதிரியான காஸ்டியூம்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க, ப்ராப்பர்ட்டிஸ் எப்படி இருக்கும், இது எல்லாமே ஆர்ட் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுடைய ஒப்பனையோடு சேர்ந்து எதையுமே தனித்து இல்லாமல் ஒரு இணைந்து செயல்பட்டிருக்க மாதிரி தான் தெரியுது. அதனால் இந்த படத்தில் ஒரு காட்சிகள் எல்லாமே மிக மிக நியாயமாக ஏற்றுக்கொள்ளும் விதமாக இருப்பது இந்த படத்திற்கல்ல, இந்த வரலாற்று ஆவணத்திற்கு ஒரு மிகப்பெரிய துணை செஞ்சிருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்படியே எம்டியாக ஒரு படத்தை பார்த்துட முடியாது இல்லையா? பின்னணி இசை, அதே மாதிரி இந்த படத்தினுடைய பாடல்கள் ரெண்டுமே ரொம்ப அவசியமாக தேவை. இந்த படத்தில் ரெண்டு பேர், கென் மற்றும் ஈஸ்வர், இவங்க ரெண்டு பேர் தான் படத்திற்கான இசையமைப்பாளர்கள். கென்னும் ஈஸ்வரும் சேர்ந்து படத்திற்கு ஆர்ஆரில் பின்னணி இசையில் அப்படியே கொண்டு வந்து ஒரு வரலாற்று காவியத்தை கண் முன்னாடி நிப்பாட்டி இருக்கிறாங்க. ஸோ பிரமிப்பாக இருந்தது எனக்கே, என்னடா இது இப்படி அழகாக பண்ணியிருக்காங்களேன்ட்டு. பின்னணி இசையோடு சேர்த்து பாடல்கள் கவி பேரரசு வைரமுத்து அவர்கள். சாதாரணமாகவே இந்த மாதிரி சினிமாவுக்கு வைரமுத்து மாதிரியான பாடலாசிரியர்கள் தான் தேவை. ஏதோ ஒருத்தங்க 4 பேர் பாட்டு எழுதிட்டாங்க அப்படிங்கிறத தாண்டி வைரமுத்து மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த படைப்பாளிகள் மட்டும்தான் ஒரு இனத்தினுடைய கண்ணீரையும் ஒரு தேசத்தினுடைய துடிப்பையும் வார்த்தைகளால் பதிவு செய்ய முடியும். அந்த பதிவு கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கார். அவருடன் சேர்ந்து ஒரு பாடலையும் எழுதியிருக்கார் கிட்டு அவர்கள், படத்தினுடைய இயக்குனர். இந்த படம் வந்து ரொம்ப அற்புதமாக இந்த படத்தினுடைய பாடல்கள் வழியாக பேசப்படுவது, இசையால் பேசப்படுவது படத்திற்கான மிகப்பெரிய நியாயங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லுவேன். இந்த படத்தை ஒட்டுமொத்தமாக தன்னுடைய தோளில் தூக்கி சுமந்திருக்கிறார் கிட்டு. கிட்டு இந்த படத்திற்கு நியாயம் செய்திருக்கிறார். ஒரு பக்கம் இலங்கை இராணுவம், இன்னொரு பக்கம் விடுதலை புலிகள், இந்த ரெண்டு பேருக்கு மத்தியில் நடக்கக்கூடிய ஒரு போர். அந்த போருக்கு மத்தியில் ஒரு முக்கியமான விஷயத்தை பேச போகிறோம். புலிகள் நடத்தி கொண்டிருந்த மருத்துவமனை எப்படி செயல்பட்டது, பங்கர்களுக்குள்ள எப்படி அவங்க வந்து மருத்துவம் செஞ்சாங்க அப்படிங்கிறது உலக மக்களுக்கு சொல்ல போகிறோம். இதற்குள் ஒரு அழகான விஷயத்தை வைக்கணும். இதற்குள்ள ஒரு சின்னதான ஒரு காதலர்களையும் கொண்டு வந்து ஒரு காதல் ட்ராக்கையும் கொண்டு வைக்கணும். வரலாற்றில் எதெல்லாம் சொல்லாமல் விட்டோமோ அதெல்லாம் இந்த படத்தில் சொல்லியே ஆக வேண்டிய கட்டாயத்தை வைத்துக்கொண்டு மிக நியாயமாக மதியழகன் கதாபாத்திரம் வழியாக, டாக்டர் நந்தினி வழியாக, செம்பியன் வழியாக, இராணுவ வீரர்கள் வழியாக, அப்படியே காதலர்கள் வழியாக அப்படியே சொல்லி ஒட்டுமொத்தமாக ஒரு திரைப்படமாக அல்ல, ஒரு ஆவணப்படமாக, ஒரு மிகச்சிறந்த ஆவணப்படமாக கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் கிட்டு. கிட்டுவுக்கு நம்மளுடைய தனிப்பட்ட பாராட்டுக்கள். ஒட்டுமொத்தமாக இதை சினிமாவை நீங்கள் பார்க்காதீங்க. இது வந்து எவ்வளோ விமர்சனத்துக்கு என்ன மதிப்பெண்கள் போட போகிறீங்க, போடுங்க அப்படின்லாம் நான் கேட்க போகிறதே கிடையாது. காரணம் என்னென்னா, இது ஒரு பதிவு. இந்த பதிவை நாம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். சல்லியர்களை நிச்சயமாக தியேட்டரில் பார்த்திருந்தால் இது இன்னும் கொஞ்சம் அதிகமான வீச்சை போய் சேர்ந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு. ஏன்னா கருணாஸ் மற்றும் கரிகாலன் ரெண்டு பேர் சேர்ந்து தயாரித்த இந்த திரைப்படத்தை தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ போராடி லாஸ்ட் மினிட் வரைக்கும் அந்த தியேட்டர் கிடைக்கல அப்படிங்கிற ஒரே காரணத்தில் தார்மீகமான கோபத்துடன் ஓடிடியில் நேரடியாக ரிலீஸ் பண்ணிட்டார் சுரேஷ் காமாட்சி. சுரேஷ் காமாட்சி பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் மிக கோபமாக வெளிப்படுத்தியிருந்த அந்த வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த திரைப்படம் நேரடியாக ஓடிடியில் வந்ததுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதும், இந்த திரைப்படம் ஓடிடியில் வராமல் ஒரு 20-25 நாட்களுக்கு குறைந்தபட்சமாக அந்த தியேட்டரில் ஓடிட்டு அதுக்கப்புறம் வந்து ஓடிடியில் வந்திருந்திருக்கலாம். இருந்தாலும் பரவாயில்லை, தியேட்டரில் போய் பார்க்கல அப்படிங்கிறத தாண்டி உங்கள் வீட்டு தியேட்டரான ஓடிடி தளத்தில் உங்களுடைய தொலைக்காட்சி பெட்டிகளையோ, உங்களுடைய லேப்டாப்லேயோ, உங்களுடைய மொபைல்லையோ எங்கேயோ இந்த படத்தை பாருங்கள். ஒரு வரலாற்று பதிவை மீள்பதிவு செய்து பார்ப்பதற்கு, ஒரு ஆவணப்பதிவை மறுபடியும் நாம் கண்டு தெரிந்து கொள்வதற்கு ஏதுவாக அமையும். இது நிச்சயமாக நம்ம வந்து பார்க்காமல் போகக்கூடாது அப்படிங்கிறத என்னுடைய ஹம்பிள் ரெக்வஸ்ட். ஓகேவா? சல்லியர்கள் உள்ளபடியவே ஆவணப்படுத்தப்பட்ட ஒரு நல்ல திரைப்படமாக வந்திருக்கிறது. ஒட்டுமொத்த குழுவிற்கும் நம்முடைய அன்பும் வாழ்த்தும். சல்லியர்கள் ஒரு ஆவணப்படுத்தப்பட்ட ஒரு வரலாற்று பதிவை மிக நேர்த்தியாக கொண்டு வந்து சேர்த்திருக்கக்கூடிய தரமான திரைப்படமாக வந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். மீண்டும் அடுத்த திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்னொரு ஆகச்சிறந்த திரைப்படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய Naga. See you, bye.